Welcome to our YouTube channel Mammi with Lootees.
Mammi with
இப்போ எங்க போறோம்னா மதுரைக்கு போறோம் பசங்களோட.
மதுரைக்கு போறோம்.
ஓ வாங்க, ஆமா என்ஜாய் பண்ணுங்க.
நீங்களும் என் கூட வாங்க, விளாக் பாருங்க, நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க.
இங்க இருந்து அடுத்தது பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்தது மதுரை.
ஆமா
மதுரையில போய் என்னெல்லாம் பண்ண போறோங்கிறத சொல்ல போறோம்.
ஆமா, அடுத்தடுத்த வீடியோல கீழே நாங்க கமெண்ட் பண்றோம்.
பாய்.
ஒன் டூ த்ரீ, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
சொல்லுடா.
அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் பஸ்ஸுக்குள்ளே வந்து ஃபுட்டு அலோடு இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புளிசோறு புளிசோறு பூரி, சப்பாத்தி, சிப்ஸு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து குருமா, உருளைக்கிழங்கு வறுவல், கொண்டக்கடலை.
குருமா, உருளைக்கிழங்கு வறுவல். ஹாய் கைஸ், பாருங்க நாலு பேர் என்ன அழகா ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல குடும்பம் நடத்துறோம். எல்லா விதமான சாப்பாடு தில்லு முள்ளு பண்றதில்ல.
இது நூறு அடியா?
எங்க நாலு பேரை மிஞ்சிக்கிறதுக்கு யாருமே இல்லை.
என்ன என்ன ஒரு திருட்டுத்தனம்!
பாருங்க மக்களே, என்ன ஒரு திருட்டுத்தனம் பாருங்களேன், பாருங்க பாருங்களேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, திருட்டுத்தனம்னு சொல்லிட்டு இவங்களே பாருங்க, இங்க பாருங்க, நைஸா உட்காந்து புளி சோறு தின்னுட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த ரெண்டு நாய்ங்க தேவாங்க பாருங்க. இங்க பாருங்க, ஒன்று அமுக்குது.
அமிர்தமா இருக்கு. ஆஹா ஆஹா, ஏய் காமிக்க ம் மெல்லுது.
இங்க பாருங்க, ஒன்று மெல்லுது. இந்த
பிரகாஷ் பிரகாஷ் வீட்ல இருந்து புளிசோறு கொண்டு வந்திருக்கோம்.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
அதுக்கு நாங்க வந்து வெளியில ஒரு ரோல்ஸ் மாதிரி வாங்கிட்டோம்.
ம்.
சோ அத சாப்பிட போறோம். பை பை மக்களே, ஏய் சூப்பரா இருக்கு. Bye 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 bye. Hi. So இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
Madurai Meenakshi Amman temple
என்னடி வாய்ஸ் இது?
ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நல்லா இருந்தது.
சோ பியூட்டிஃபுல். கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் வந்து கும்பாபிஷேகம் இருக்க போகுது. கண்டிப்பா நீங்க உங்க குடும்பத்தோட வந்து அம்மனை தரிசிச்சுட்டு போங்க. ஓகே, நாலு வடக்கு கோபுரம், தெற்கு கோபுரம்,
ஏய் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணா. நாங்க ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சோம்னா பயங்கர கும்பல் இருக்கும், அம்மனை தரிசிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டென்ஷன் நிச்சயமா எல்லாருக்குமே இருக்கிறாப்புல எங்களுக்கும் இருந்தது.
செம்ம டென்ஷனு.
எங்களுக்கும் டென்ஷன் இருந்தது. பட் நாங்க லைன்ல நின்று தான் ஃப்ரீ தர்ஷன் தான் இருந்தது. இன்னைக்கு அங்க கோவில்ல சர்வர் ஒர்க் பண்ணாததுனால அவங்க டிக்கெட்ஸ் ஸ்பெஷல் தர்ஷன் எதுவுமே பண்ணல. ஸோ நாங்க வந்து அந்த கோவில்ல நின்று லைன்ல நின்று நிதானமா தரிசனம் பண்ணோம். ஆனா எங்களுக்கு அவ்வளோ அழகா தரிசனம் கொடுத்தா மீனாட்சி அம்மன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில். பேசும்போது நடை, உடை, பாவனையில் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
சொல்லுடா.
ஸோ சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக செதுக்கியிருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு டைம் சும்மா போய் பாருங்கள். எல்லா பிளேஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கல்லும் அருமையாக செதுக்கியிருக்காங்க.
ஆமா, அது பார்த்தாதான்.
அதெல்லாம் பார்க்கும்போதே திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும்.
ஆமா,
ப்ளஸ் அந்த குளம், குளத்தை சுற்றி உக்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருந்தோம். சூப்பராக இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க கோயில் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்னதானம் சாப்பாடு இருக்கு. அதில் வந்து புளி சாதம் பத்து ரூபா, பொங்கல் பத்து ரூபா, ஆப்பம் ஒரு சின்ன ஆப்பம் ஒன்று அதிரசம் மாதிரி அதுவும் பத்து ரூபா, லட்டு பத்து ரூபா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோயஸ்ட் பட்ஜெட்ல ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. எல்லாரும் வந்து சாப்பிட்டு போங்க,
ஆமா
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அருமையா இருக்குது சாப்பாடு.
ஆமா கோ ஆமா பசிக்க பசிக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு
ஒண்ணுக்கு
அதுவும்
சாப்பாடு. கோவில சுத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பசிச்சது. ஆஹ் கோவில் ரொம்ப கிளீனா இருந்தது, ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணாங்க.
சூப்பரா இருந்துச்சு.
அண்ட் இன்னும் சரியான வெயில் வராததுனால எங்களால லைன்ல நின்று நல்லா கோவில் தரிசனம் பண்ண முடிஞ்சது. அந்தந்த இடத்துல உட்கார்றதுக்கு இடம் வச்சிருக்காங்க. ஃபேன் இருந்தது, எல்லா இடத்துலயும் ஃபேன்ஸ் இருந்தது, ஏர் கூலர் இருந்தது.
ப்ளஸ் உள்ள வந்து நீங்க
ஆ பிளஸ் உள்ள
ப்ளஸ் நீங்க உள்ள சுத்தி வரும்போது ஒரு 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 டென் மீட்டர்ஸுக்கும் ஒரு ஒரு தண்ணி கேன் வச்சிருக்காங்க குடிக்கிறதுக்கு.
ஆமா
குழந்தைங்களுக்கு பால், தண்ணி கேன் குடிக்கிறதுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. என்ன ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா உள்ள மொபைல் அலோடு கிடையாது. அதனால நாங்க வந்து வெளியில வச்சுட்டு போயிட்டோம்.
ஆமா, என்னன்னு பாத்தீங்கன்னாக்க கோயில் உள்ள camera, mobile phones, electronics items இது எதுவுமே வந்து உள்ள அலோடு கிடையாது.
இல்ல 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 மக்களே, இது டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொத்தாமரை பூத்த குளம். குளம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலு. நடுவில் அந்த தண்ணி ஃபால்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருந்தது அந்த குளம்.
என்னடா பார்த்தோம், என்னடா சொல்லிட்டே இருக்கான்.
பார்க்கும்போது நல்லா இருந்தது, அருமையா இருந்தது.
அதான் நீ பேசுற, உன் வாய்ஸ் கேட்கல, பேசுற.
ஏய் நீ சொல்லு, நீ சொல்லுடா. எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சது என்னன்னா அம்மன். அம்மன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பெண்மை நிறைந்தவள். ஸோ அவங்களோட வெக்கம், வீரம் எல்லாத்தையுமே அழகா அந்த கோவில்ல காமிச்சிருக்காங்க. மீனாட்சி அம்மன் சிறு வயதுல விளையாடினதுலேருந்து ஆரம்பிச்சு அவர் அப்புறம் நிறைய அங்க வந்து பெண்களோட சிலைகளை நான் நிறைய பார்த்தேன். அவங்க விளையாடுறதுலேருந்து ஆரம்பிச்சு அவங்க விளையாடுறதுல மாத்திரம் இல்லை, அவங்க போர் போர்ல கூட இருந்திருக்காங்க. ஸோ பெண்கள் எந்த காலத்திலயுமே ஆஹ் பெண்களை நம்ம வந்து இப்படி இவ்வளவு அழகா சித்தரிச்சு இருக்கோமான்னு தெரியல. மீனாட்சி அம்மன் கோயில் வந்து பாருங்க, பெண்களோட வீரம், பெண்களோட நளினம், பெண்களோட விளையாட்டு, பெண்களோட அழகு எல்லாத்தையும் அவங்க அவ்வளவு அழகா காமிச்சிருக்காங்க. ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஆஹ் நிச்சயமா ஒரு டான்ஸ்ல ஒரு நிறைய நவரசத்துல வந்து பெண்மையும் ஒன்றாகும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பெண்மை இல்லாத ஒரு பெண்ணை பெண்ணாவே ஏத்துக்கலாமா என்னங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ நிச்சயமா எல்லா பெண்களுக்கும் ஒரு பெண்மை வேணும். அந்த பெண்மை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நாங்க வந்து மதுரையில இருக்கக்கூடிய திருமலை நாயக்கர் மண்டபத்துக்கு வந்திருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு ஒரு தூணும் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சாதான் அவ்வளவு பெருசு இருக்கும்.
ஆமா, வந்திருக்கோம்.
பாருங்க,
அப்பா பத்து பேர்லாம் சேர்ந்து கண்டுபிடிக்கணும், அஞ்சு பேர் போதுடா.
சும்மா அளந்து விட வேண்டியதுதான்.
அது
பாருங்க எவ்வளவு மண்டபம் அடிச்சு நவுத்திருக்காங்க.
எவ்வளவு அழகான வேலைப்பாடுகள், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
வேற லெவல்ல இருக்கு. அந்த ராஜா உட்கார்ந்து சேர்ல இருந்து மேல கட்டிருக்க சிற்பம் வரைக்கும் ரொம்ப பிரம்மாண்டத்தில் பிரம்மாண்டமா
பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்.
ராஜா
இருக்கு.
ஆமா, மலைப்பா இருக்குல்ல பாக்குறதுக்கு,
ராஜா பகவத் மாதிரி இருக்கா? வா வா அப்படியே போ வா.
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு.
ஆமா,
உம் வேலைப்பாடுகள்லாம் பாரு.
நே மதுரைனாலே நம்ம தானே, மதுரையே நம்ம தானே.
அண்ணே சும்மா இருக்க மாட்டேனே, அறுத்துருவாங்க.
டேய்,
ஆமா,
கள்ளழகர் கோயில் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி இல்லை செவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் தேர்ட்டி சம்திங் வந்திருந்தோம். கேட்குறது மாதிரி கோயில் பூட்டிட்டாங்க. ஜஸ்ட்டு சும்மா சுற்றி பாருங்க நாங்கள். ஸோ மறுபடியும் காலைல வரலான்னு இருக்கிறோம்.
லாங் லாங் ட்ராவல் பண்ணினோம். பட் கடவுளை பார்க்க முடியல. ஆனா கடவுள் சந்நிதியில உட்காந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா?
Eight hours later.
So நாங்கள் வந்து கள்ளழகர் கோயிலுக்கு காலையில் வந்திருக்கோம். ஏன்னா நேற்றுக்கு எங்களால் பார்க்க முடியலன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ காலையிலேயே கிளம்பி வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கள்ளழகரை பார்த்துட்டோம், உற்சவமூர்த்தியை பார்த்துட்டோம். அதுக்கு
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தரிசனமே கிடச்சிருச்சு.
ஃபர்ஸ்ட் தரிசனமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. ஃபர்ஸ்ட் தரிசனம் ஸ்ட்ரெயிட்டாக ஆண்டவனை பார்த்தது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது முடிச்சுட்டு உள்ளே இன்னொரு பிரகாரத்துக்கு வந்திருக்கோம். ஃபுல்லும் வேலைப்பாடுகளும் தூண்களும், ஒரு தூணை பார்க்கறதுக்கு ஒரு ஜென்மம் போராது மக்களே, அவ்வளோ நல்லா இருக்கு. கிருஷ்ணரை பற்றி, கிருஷ்ணரோட லீலைகள், அதுக்கப்புறம் நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கு இங்கே. ஒன்று ரொம்ப வித்தியாசமாக எனக்கு பட்டது, நான் இது வரைக்கும் அதை பார்த்ததில்ல. ஸோ வேண்டிண்டு சிலதெல்லாம் செலுத்தும் இடம்னு இருக்குது. ஸோ வேண்டிக்கிறாங்க பாருங்கள், என்னெல்லாம் வேண்டிக்கிறாங்க பாருங்கள். மிளகா வத்தல் போடுறதுக்கு வேண்டிக்கிறாங்க, கம்பு, பலதானியம், கடலை, இது என்னன்னு எனக்கு தெரியல, சொங்கு சோளம். ஸோ இதெல்லாம் வந்து கிராமத்து பாஷைகள். சோளம், வரகு, மக்காச்சோளம், அது கேள்விப்பட்டிருக்கேன். நெல் செலுத்தும் இடம், நெல் செலுத்தும் இடம்ங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் மிச்சதெல்லாம் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இங்கே உள்ள சிலைகள், வேலைப்பாடுகள் எல்லாம் பார்க்கறதுக்கு போராது. ஆனால் ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, இந்த ஜென்மத்தில் எங்களால் இந்த மாதிரி இடங்கள் பார்க்க முடியறதே ஒரு வரப்பிரசாதம் தான். நாங்கள் கள்ளழகர் கோயிலுக்குள்ளே இருக்கோம். எங்களுக்கு இது என்ன இடம்னே தெரியல. இங்கே வரத்த மாத்திரம் கொஞ்சம் குனிஞ்சு வரணும். அது மரியாதைக்காகவா இல்லை இந்த இடத்த எதுக்காக கட்டியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய தமிழ் வார்த்தைகள்லாம் இருக்குது பாருங்க, நிறைய எழுத்துக்கள்லாம் இருக்குது இங்கே. இந்த இடம் ரொம்ப வித்தியாசமாக வந்து ஒரு அண்டர் கிரவுண்டு ஏரியா மாதிரி இருக்குது. இது எதுக்காக எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க என்னன்னே தெரியல. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து ஆக்சுவலாக இப்போ இருக்கிறவங்க டியூப்லைட் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல லைட் இல்லாமல் இருந்திருக்கிற சமயத்தில் இது எதுக்காக யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. மக்களே நீங்கள் சொல்லுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என் பசங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தானா, ஆ ஃப்ரீ அன்னதானம் டிக்கெட் வாங்கிட்டாங்க. மூணு டிக்கெட் தான் கிடைச்சது, ஒருத்தனுக்கு டிக்கெட் கிடைக்கல. ஆனா பாருங்க, விருந்தோம்பல் அப்படிங்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கும் விருந்தோம்பலுக்கும் எவ்வளவு ஒரு சம்பந்தம் இருக்கு தெரியுமா? ஸோ சாப்பாடு அப்படின்னு சொன்னோம்னா அது பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. வந்தாரை வாழ வைக்கும் நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், அது வந்து மிகையாகாது. ஸோ மூணு சாப்பாடு டிக்கெட் தான் கிடைச்சது. ஆனா இங்கே உள்ள அழகான கோவில்களில் வேலை செய்யும் பெண்மணிகள், கண்மணிகள், அவங்க வந்து நாங்க பாத்துக்கிறோமா, வாங்க உங்க பையனை கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வயிறு ஃபுல்லா இருந்தது, மனசு ஃபுல்லா இருந்தது. திருப்பி அன்னதான கூடத்துக்கு போனோம். போய் அங்க போய் என்ன உபசரிப்பு, என்ன சிரிப்பு. இது வந்து நம்ம எப்படி ஒருத்தரோட பழகுறோமோ அவங்களும் நம்ம கிட்ட அப்படிதான் பழகுவாங்க. எல்லா மக்களும் எல்லா மக்களும் ஈக்குவல் தான். அது நான் ரொம்ப உணர்றேன். ஸோ நல்லா சாப்பிட்டோம், வயிறு நிறைய சாப்பிட்டோம். அவங்க வந்து இங்க வேலை செய்யறவங்க வேலை செய்யறவங்க மாதிரி இல்லை, அவங்களே எங்களுக்கு கட எனக்கு கடவுளா தெரிஞ்சாங்க. அவங்க திருப்பியும் அம்மா உள்ள போகலாமா, கடவுளை பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொன்னாங்க. இல்லைம்மா நாங்கள் இன்னும் லாங் ஜேர்னி போகணும்னு சொன்னோம். அதை நாங்கள் அனுபவிச்சோம். மக்களே இந்த பாருங்க மக்களே, ஏ மதுரையிலேருந்து எத்தனை கிலோமீட்டர், கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் கூட்டின்னு வந்து இந்த கும்பகர ஃபால்ஸ்க்கு கூட்டின்னு வந்தாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க எத்தனை கிலோமீட்டர். ஆமாம் ஆமாம், இப்போ சீசன் இல்லை போயிடுச்சு, தண்ணி நல்லா இல்லை, கம்மியாக வருது, குளிக்க முடியல, அதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இப்ப சீசன் இல்லை, தண்ணி நல்லா இல்லை, கம்மியா வருது, குளிக்க முடியல, அதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
வந்ததே ஏண்டான்னு ஆகி போச்சு.
ஏன் வந்ததே வேண்டான்னு ஆகி போயிடுச்சு.
திருப்பி போகிற வழியில் ஒரு லெஃப்ட் எடுத்துனாக்கா
அதனால நாங்கள் திரும்பி போகிறோம்.
ஆமா ஆமா, அம்மாவை அழ விட்டாங்க.
பாண்டிமுனி கோயில் வருது. வேற லெவலில் சாப்பாடு போடுவாங்களாம். சாப்பாடு இருக்குமான்னு போய் பார்த்துட்டு சாப்பிட்டு ஒரு தனியாக ரீல்ஸ் பண்ணுறோம்.
இதெல்லாம் ஒரு தண்ணியா இல்லை. ஆமா ஆமா. ஸோ
இன்னும் ஒரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன் கிடைக்குது கொஞ்சம், அதை வச்சு கொஞ்சம் அந்த என்ன பாத்திராது ஃபிஷ் பாத்தா,
குட்டை தண்ணி, குட்டை தண்ணி,
Fish spa,
ice bath,
ice பாத்தா,
அக்வாபா
aqua
Aqua அவ்வளோதான்.
தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அறிவுகிட்ட முண்டங்களா.
அது மட்டும் நல்லா இருக்குது.
Aquafina, Aquafina.
அது கூட நல்லா இருக்கா?
அடுத்தது எப்படின்னு தெரில. அது வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்ப போகிறோம்.
ஆமா, தயவு செஞ்சு மக்களே இவங்க இவங்க இவங்களை நம்பி இங்க வரவே வராதீங்க.
போயிட்டு கண்டிப்பாக ஜாலியாக தான் இருக்கும். வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
கால் வலிக்கிறது, கை வலிக்கிறது, உடம்பு வலிக்கிறது, நண்பர்களே வராதீங்க.
லேகியம் சாப்பிட்லையோ லேகியம் அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நல்ல இடம். ஆனால் இப்போ சீசன் இல்லாதனால ஒரு பெரும் ஏமாற்றம்
ஆமா,
ஆமாம்,
எங்களுக்கு நிகழ்ந்து விட்டது.
one more one more thing one more thing wait பண்ண, one more
நீங்களும் வாங்க, வந்து ஏமாந்து போங்க.
one more thing, அதே என்ன நல்லா இருக்குமா?
thing, ஏ வெயிட் பண்ண, ஒன் மோர் திங்.
சாப்பிட்றது இல்லையா அது?
பணம் வாங்குறாங்க, மெயின்டைன் பண்றது இல்லை, அது ஒன்று.
அது சாப்பிடுறது
ரெண்டாவது மெயின்டைன் பண்ணினாலும் அதை நீங்க இங்கேயே பாருங்க
இங்கே பாருங்க, நாங்களும் அழுகாசுறோம்.
பாருங்க மக்களே எப்படி அழுக்காக்குறதுங்கிறது இங்கேயே பாருங்க பாருங்க, கூர்ந்து கவனிங்க எப்படி.
ஏலே போங்கடா போங்கடா, டைம் இல்லடா.
அங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் புனித நீர் நல்லா இருக்குன்னு குடிச்சிட்டு இருக்கான். அருவியிலிருந்து ஆறு வருது, சுத்தமான புனித நீர் அப்படி குடிச்சிட்டு இருக்கான். அது புனித நீர் இல்லைங்க,
இப்ப பாரு என்னோட குழியில் அடி சொல்லி வடிவேல் மேல தள்ள தெளிச்சு கேட்டுதான். அப்பனே முருகா, இந்த உடம்பு உன் உடம்பு.
புனித நீர்னு இவங்க சொல்றாங்க, ஏமாந்துடாதீங்க.
ஆமா,
மலை அருவியிலிருந்து வருது.
புனித நீருக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு.
இது வந்து எங்கேருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா மூணாறுல இருந்து வருது இந்த தண்ணி.
எங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா, ஆமா,
அந்த ஒரு வாய்க்கால பிரிஞ்சிட ஓடு சொட்டு நீர் பாசம் மாதிரி வருது.
எல்லாரும் குளிச்ச கழிவு நீரை தான், மிச்சம் வர நீரை தான் புனித நீர்னு இவங்க சொல்றாங்க.
அட்டிச்சனு வையா ஆஸ்பத்திரியில போயிடுவேன்.
அங்க பாருங்க, ஆத்துல மீன் போட்டு அலசுறாங்க.
மக்களை ஏமாந்துடாதீங்க.
மூலிகை தண்ணி,
அங்க பாருங்க, அங்க பாருங்க,
மூலிகை தண்ணியா
holy water.
ஒளி வாட்டர்.
அப்படியே எடுத்துக்கலாம், அது உங்களை பொறுத்து இருக்கு, அப்படியே எடுத்துக்கலாம்.
பெரிய சிவாஜி பத்மினி.